Suvai Manam Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பிரியாணி ரெசிபி தான். பொட்டலம் பிரியாணி ரெசிபி. நான் ஃபஸ்ட் டைம் இந்த ரெசிபி பண்ணும்போது ரொம்ப அருமையாக சூப்பராக வந்தது. ஸோ அதனால் உங்களுக்கும் இந்த ரெசிபியை நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ரொம்ப கஷ்டமான பிரியாணிலாம் கிடையாது, ரொம்ப ஈஸியாகவே நம்ம பண்ணலாம். வாங்க ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போது பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் இது. இந்த ஸ்பைசஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கீ அண்ட் ஆயில் சேர்த்த பிறகு எல்லா ஸ்பைசஸும் ஆட் பண்ணிப்போம். இப்போ ஸ்பைசஸ் ஆட் பண்ண உடனே நல்லா வதங்கின பிறகு ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அளவு வந்து இரநூறு கிராம் பூண்டு எடுத்திங்கன்னா நூறு கிராம் இஞ்சி அந்த அளவில் நான் எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா ஒரு காரத்துக்காக பத்து பச்சை மிளகா அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஸ்பைசஸ் வந்து இந்த மிளகா மட்டும்தான். புதினா ஒரு கையளவுக்கு, கொத்தமல்லி தாழ் ஒரு கையளவு. இவங்க எல்லாரையும் சேர்த்து ஃபஸ்ட்டு நம்ம நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கின பிறகு ஸ்பைசஸ் பவுடர் ஆட் பண்ணிப்போம். கொரியாண்டர் பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். கரம் மசாலா தூள் கால் ஸ்பூனு, ஜீரகப்பொடி ஒரு ஸ்பூனு, ஹோம்மேட் பிரியாணி மசாலா அரை ஸ்பூனு. இவங்க எல்லாரையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் வதங்கின பிறகு சால்ட்டு சேர்த்துப்போம். சால்ட்டு நான் ரெண்டரை கப்பு அரிசி எடுத்திருக்கேன். ஸோ ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்து நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கின பிறகு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன் நான். இப்போ தேங்காய் பால் ஒரு கப்பு. ஃபஸ்ட்டு எல்லாமே நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு தான் நம்ம ரைஸ் சேர்த்துப்போம். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரெண்டரை கப்பு ரைஸுக்கு மூணு கப்பு தண்ணி அளவு சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு கப்பு பால், ரெண்டு கப்பு தண்ணி. எனக்கு கொஞ்சம் உதிரி உதிரியாக இந்த ரைஸ் வேணும், குடையக்கூடாது. ஸோ நம்ம இப்போ வந்து நல்லாவே கொதிச்செடுத்து கொதிக்கும் போது நம்ம பாஸ்மதி ரைஸை ஆட் பண்ணிக்கலாம். நான் ரைஸு அகெயின் சொல்கிறேன் பாருங்கள், ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் தான் ஊற வச்சுருந்தேன். ரொம்ப நேரம் ஊற வைக்கவும் வேண்டாம் நம்ம பாஸ்மதி ரைஸு. நான் கரெக்டாக வதங்குற டைமில் தான் ரைஸை ஊற வச்சுருந்தேன். ஸோ இப்போ வந்து நம்ம சிம்மில் வச்சு இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆல்மோஸ்ட் ரைஸ் ஆகிடுது. இப்போ நம்ம வந்து இது தம் போட்டுடலாம். தம் போடுறது வந்து நான் கீழே தோசைக்கல் வச்சு மேலே வை இதை வந்து மேலே வச்சு க்ளோஸ் பண்ணிடுறேன், வேறு எதுவுமே கிடையாது. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் இப்போ உங்களுக்கு இந்த பிரியாணி ரெடி ஆகிடும். எக்ஸாக்ட் டைம் டென் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி ரெடி ஆகிடுச்சு.
ரொம்ப நேரம் நீங்கள் வச்சிங்கனாலும் உங்களுக்கு குழஞ்சி போயிடும். நமக்கு இந்த பிரியாணி மெயினே வந்து குழையக்கூடாது, ரொம்ப உதிரி உதிரியாக இருக்கணும். ஸோ இங்கே பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். நல்லா அரிசி மாதிரி இருக்குது எல்லாமே. ஸோ இப்போது இந்த பிரியாணி ரெடி ஆகிடுது. இந்த பிரியாணிக்கு மெயினாக கலர் பவுடர் சேர்க்காதீங்க. ரெண்டாவது ரெட் சில்லி பவுடரும் சேர்க்கக்கூடாது. இது மாதிரி மைல்டாக ஒயிட் கலரில் தான் இருக்கணும். இப்போ இந்த பிரியாணி ரெடி. இப்போ இந்த பிரியாணி ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம சிக்கன் பண்ணிப்போம். சிக்கன் பண்ணுறதுக்கு தேவையான மசாலா வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, பே லீஃப் அதாவது பிரிஞ்சி இலை ரெண்டு, பட்டை ஒன்று, ஏலக்காய் நாலு, மல்லி அதாவது தனியாக சொல்லுவாங்க அது ஒரு ஸ்பூனு, வரமிளகா அஞ்சு, காஷ்மீரி ரெட் சில்லி அஞ்சு. ஸோ இவங்க எல்லாரையுமே நல்லா சேர்த்தாச்சு. இப்போ இவங்கள நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். தண்ணிடாமல் நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வடைச்சட்டியில் ஆயில் சேர்த்துப்போம். ஆயில் சேர்த்துட்டு பொடியாக நறுக்குன ஆனியனை ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். பத்து டு பன்னெண்டு சின்ன வெங்காயம் பேஸ்ட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி எடுத்து கருவேப்பிலை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையும் ஆட் பண்ண பிறகு நல்லா வந்து ஒரு கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச அதே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிருக்கேன். நெக்ஸ்ட்டு பழமான தக்காளி ரெண்டு பழமான தக்காளியை மிக்சியில் நல்லா பேஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லாவே வதங்கணும் தக்காளியும். நல்லா தக்காளி எல்லாமே வதங்கின பிறகு இப்போ நம்ம வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க மசாலா சிக்கன் மசாலாவுக்கு இப்போ எல்லா பவுடருமே ஆட் பண்ணாமல் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ நல்லாவே நம்ம வதக்கிடலாம். நல்லா உங்களுக்கு ஆயில் மேலே வர வர அளவுக்கு நீங்கள் வதக்கணும். நெக்ஸ்ட்டு நல்லா வதங்கின பிறகு கறி மசாலா தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகப்பொடி ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச ஜீரகப்பொடி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம அரைக்கும் போதே ஒரு ஸ்பூன் சேர்த்துருந்தோம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இவங்க எல்லாருமே நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கீழே ஒட்டாமல் இருக்கணும் இந்த வதங்குறது எல்லாமே. இப்போது நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். நான் சிக்கன் ஹோல் சிக்கன் எடுத்திருக்கேன். ஹோல் சிக்கனில் தான் இந்த பிரியாணியுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் தை பீஸோ பிரெஸ்ட் பீஸில் எடுத்திங்கன்னா நல்லாயிருக்காது. ஸோ ஹோல் சிக்கனில் எப்போவுமே இந்த பிரியாணி பண்ணுங்கள். இப்போ நம்ம தண்ணியே சேர்க்காம இந்த சிக்கனை லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கின பிறகு நம்ம வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், அப்புறம் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன். கலருக்காக இதை நான் ஆட் பண்ணுறேன். ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கிங்க ரொம்ப ஸ்பைசஸாக இருந்துச்சுன்னா. நெக்ஸ்ட்டு மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ இவங்க எல்லாருமே நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்பைசஸ் பவுட்ரு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லாமே நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு இப்போ உப்பு சேர்த்துப்போம். உப்பு வந்து கறிக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. கறி நீங்கள் எடுக்கிற பொறுத்து தான். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஆல்ரெடி நம்ம ரைஸில் உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ இது ரெண்டுமே நம்ம மிக்ஸ் பண்ணுறதுனால நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ கெட்டியான தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். தயிரும் ஆட் பண்ணி இது வதங்குற டைமில் நம்ம ஒரு க அரை கை அளவுக்கு புதினா, அரை கை அளவுக்கு மல்லி, அதாவது கொத்தமல்லி தாள், இவங்களையும் நல்லா அரைச்சிட்டு இந்த மசாலாவில் நம்ம ஆட் பண்ணிப்போம். அகெயின் சிக்கனில் தண்ணி சேர்க்காதீங்க. சிக்கனில் இடுற தண்ணியில் தான் இந்த சிக்கன் கம்ப்ளீட்டாக நமக்கு வதங்கணும். ஸோ இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்து இப்போ ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து உங்களுக்கு வதங்கட்டும். நல்லா வந்து சிக்கன் வந்து சுருண்டு வரணும், அதாவது ரொம்ப ட்ரையாக கொஞ்சம் ஆகணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு பத்து நிமிஷம் நல்லாவே வந்து வதக்கி விடலாம். ப்ராசஸ் பெருசாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், பட் பிரியாணி டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கொஞ்சம் வேலை தான், பட் ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும் ஒரு டைம்னால் நீங்கள். இப்போ நல்லாவே இது வந்து சுருண்டு வந்துடுது. அதாவது ஒரு பத்து நிமிஷம் நம்ம வதக்கி வச்சுருந்தோம். இப்போ பர்ஃபெக்டாக உங்களுக்கு இந்த சிக்கன் ஆகிடுது பாருங்கள். இப்போ ஆயில் மேலே எடுத்து பார்த்தீங்களா, இதுதான் உங்களுக்கு பர்ஃபெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணுன்னா கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்புறமா நமக்கு இந்த சிக்கன் வந்து ஆறின பிறகு பிரியாணியில், அதாவது நம்ம பண்ணி வச்ச ஒயிட் ரைஸ் அந்த பிரியாணியில் சேர்க்கும் போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், இது பிடிச்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இந்த டைமில் நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்மளோட நெக்ஸ்ட் ப்ராசஸ் மெயினே வந்து வாழலை தான். வாழலை இங்கே எனக்கு இந்தியன் ஸ்டோரில் கிடச்சிது. என்னோடய யார்டில் இன்னும் வாழலை வரல, பட் நான் இதை வந்து பே பண்ணி தான் வாங்கியிருந்தேன். யூஸ்வலாக யார்டில் இருக்கும் போது நிறைய நம்ம இது மாதிரி ரெசிபி செய்யலாம். பட் எனக்கு இல்லாதனால ஒரு நாலஞ்சு வாழலை வாங்கிட்டு வந்து இதை நான் இந்த ரெசிபி செய்கிறேன். சிக்கன் பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு ட்ரை ஆகிடுது. இப்போது நம்ம rice ready and chicken ready. இப்போ ஒரு தலை வாழை நல்லா நம்ம உங்களுக்கு என்ன குவான்டிட்டியோ, அதாவது உங்களுக்கு எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போது சிக்கனை நம்ம இதில் ஆட் பண்ணியாச்சு. மேலே வைக்கணும், மிக்ஸ் பண்ணாதீங்க. ரைஸுக்கு மேலே இந்த சிக்கன் வச்சு இது மாதிரி நீங்கள் ஃபோல்ட் பண்ணி ஒரு கயிறு வச்சு நல்லா கட்டிக்கலாம். உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட்டிக்கங்க. எனக்கு நான் ஒரு ஒரு பிரியாணியாக இது மாதிரி நான் ஃபுல்லாகவே கட்டி வச்சுருக்கேன். என் வீட்டுக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வராங்க. ஸோ அதனால் நான் ஒரு பத்து பொட்டலம் கட்டுறேன்.
பொட்டலம் பிரியாணினாலே உங்களுக்கு வந்து இது மாதிரி நம்ம கட்டி இப்படி வைக்கிறது தான். இப்போ எல்லா பொட்டலமும் நான் கட்டி வச்சுட்டேன் வாழை இலையில கம்ப்ளீட்டாக. உங்களுக்கு இப்போது பிரியாணி அண்ட் சிக்கன் இதுக்குள்ளே இருக்குது. உங்களுக்கு முட்டை வேக வச்சு இதுக்குள்ளே வச்சு ஆவி கட்டினாலும் நீங்கள் பண்ணலாம். இல்லை தனியாக முட்டை வேக வச்சுட்டாலும் ஓகே. நான் தனியாக தான் முட்டை வச்சுருக்கேன். ஏன்னா சில பேருக்கு எக் அலர்ஜி இருக்குது எங்கள் வீட்டில். ஸோ அதனால நான் இப்படி வச்சுருக்கேன். இப்போ எல்லா பொட்டலமே ரெடி ஆகிடுது. இட்லி பானையில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதித்து வச்ச பிறகு தட்டு வச்சு நம்ம ஒரு ஒரு வாழை இலை, அதாவது பொட்டலத்தையும் நம்ம உள்ளே வச்சு ஆவி கட்டிக்கலாம். நான் ஆவி கட்டுறது ஒரு பத்து நிமிஷம் வைக்கிறேன். அதுக்கு மேலே நான் வைக்கல. ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் மேலே வைக்காதீங்க, அப்புறம் ஃபுல்லாகவே உங்களுக்கு மிக்ஸ் ஆகிடும். என்னடா திடீர்னு என்னோடய சேனலில் பொட்டலம் பிரியாணி ரெசிபின்னு பார்க்குறீங்களா? இங்கே பக்கத்தில், எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஐ மீன் ஷாப்குள்ளே தான், இந்தியன் ஷாப்குள்ளே வச்சுருக்காங்க. அங்கேருந்து என் ஹஸ்பண்ட் வாங்கியிருந்தார் இந்த பொட்டலம் பிரியாணி. நானும் ரொம்ப பொட்டலம் பிரியாணி இது வரைக்கும் என் லைஃப்பில் சாப்பிட்டதே இல்லையே, எப்படி இருக்கும்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு வாங்கி ஓப்பன்லாம் பண்ணி பார்க்கும்போது ரெசிபி ரொம்ப சிம்பிளாக தான் இருந்துச்சுங்க. சாப்பிடும் போதே டேஸ்ட்டில் தெரிஞ்சுது. ஸோ கண்டிப்பாக இதை நம்ம ட்ரை பண்ணுறோம் வீட்டிலன்னு சொல்லிட்டு நான் இந்த ரெசிபி நானே பண்ணது. எந்த ஒரு யூடியூப் சேனலோ இல்லை எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவோ எங்கள் இன்லாஸ் வீட்லேயோ செய்கிற ரெசிபி இல்லை. ஜஸ்ட் டைம் நான் I tried and then it came well. இப்போ வந்து பத்து நிமிஷம் கழித்து நமக்கு எல்லாமே வெந்து எடுத்துடுது. ஸோ இப்போ வந்து நான் சூடு ஆறாமல் இருக்கணுன்றதுக்காக வாழை இலையிலேருந்து எடுத்த பிறகு இது ஃபாயில் ஷீட் போட்டு இது வச்சுருக்கேன். இப்போ பிரியாணி எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஹாப்பி பர்த்டே மாதிரி சிசர்லாம் கட் பண்ணி தான் இப்போ எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. நாட் அவ்வளோ நான் போட்டிருந்தேன். ஸோ இப்போ கம்ப்ளீட்டாக நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். என்னோடய கெஸ்ட்டும் இங்கே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் பசி வந்துடுது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சூப்பராக இருக்குது பாருங்கள் பிரியாணி. உங்களுக்கு கம்ப்ளீட்டாக நம்ம பத்து நிமிஷத்துக்கு மேலே நான் வேக வைக்கல. அகைன் நான் சொல்கிறேன், ஐ மீன் ஆவி கட்டல. ஸோ பத்து நிமிஷத்தில் நான் கரெக்டாக ஆஃப் பண்ணிட்டேன். உங்களுக்கு அந்த வாழை இலையோட ஸ்மெல்லு, அந்த சிக்கனோட மசாலா ஸ்மெல்லாம் சூப்பராக வருது. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. நான் எப்படி கடையில் ஒன்று வாங்கியிருந்தேனோ அதே மாதிரி இருக்குது. ஆனால் என் ஹஸ்பண்டுக்கு அதை விட சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாரு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. Thank you so much.